அஜர்பைஜான் ஏர்லைன்ஸ் பயணிகள் விமானம் அறுபத்தி ஏழு பேருடன் கஜகஸ்தானில் இன்று விபத்துக்குள்ளானது. பாகுவிலிருந்து குரோஸ்னிக்கு சென்று கொண்டிருந்த பயணிகள் விமானம் ஒன்று இருபத்தி ஐந்து பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை கஜகஸ்தானில் அக்டாவ் விமான நிலையம் அருகே விபத்துக்குள்ளானது. விமானத்தை அவசரமாக தரையிறக்க முயற்சி செய்யும் போது இந்த துயரமான சம்பவம் நடந்துள்ளது. அஜர்பைஜான் ஏர்லைன்ஸ் விமான விபத்தில் நாற்பத்தி இரண்டு பேர் உயிரிழந்திருக்கலாம் என கஜகஸ்தானில் அவசரகால மீட்புக் குழு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. விமானத்தில் அறுபத்தி இரண்டு பயணிகள் மற்றும் ஐந்து பணியாளர்கள் உட்பட அறுபத்தி ஏழு பேர் இருந்ததாக கசாக் போக்குவரத்து அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இந்த விபத்தில் இருபத்தி ஐந்து பேர் காயங்களுடன் உயிர் தப்பியதாக கூறப்படுகின்றது. அஜர்பைஜான் ஏர்லைன்ஸ் எம்ப்ரயர் நூற்றி தொன்னூறு என்ற ஜே டூ எண்பத்தி இரண்டு நாற்பத்தி மூணு எண் கொண்ட இந்த விமானம் பாகுவிலிருந்து ரஷ்யாவின் செச்சினியாவின் தலைநகரான குரோஸ்னிக்கு பறந்து கொண்டிருந்தது. ஆனால் கசாக் நகரத்திலிருந்து சுமார் மூன்று கிலோமீட்டர் ஒன்று தசம் எட்டு மைல் தொலைவில் அவசரமாக தரையிறங்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டதாக முதல் கட்ட தகவல்கள் வெளியாகியுள்ளது. கஜகஸ்தானில் உள்ள அதிகாரிகள் விபத்துக்கான காரணங்கள் குறித்து விசாரணையை தொடங்கியுள்ளனர். பறவை மோதியதில் விமானத்தை அவசர தரையிறக்கத்தை விமானி தேர்வு செய்ததாக முதற்கட்ட கண்டுபிடிப்புகள் தெரிவிக்கின்றன என்று ரஷ்யாவின் விமான கண்காணிப்பு அமைப்பு தெரிவித்துள்ளது. குரோஸ்னியில் கடும் மூடுபனி காரணமாக விமானம் அக்டோவுக்கு திருப்பிவிடப்பட்டதாக திருப்பிவிடப்பட்டதை கஜகஸ்தானின் அவசர அமைச்சகம் உறுதிப்படுத்தியது. அஜர்பைஜான் ஏர்லைன்ஸுக்கு சொந்தமான இந்த விமானம் விபத்துக்கு முன் விமான நிலையத்தை பலமுறை வட்டமிட்டது. அந்த இடத்தில் ஏற்பட்ட தீயை விமான நிலைய தீயணைப்பு மற்றும் மீட்புக் குழு பணியாளர்கள் அணைத்து வருவதாக அந்நாட்டின் அவசரகால மீட்புக் குழு அமைச்சகம் தெரிவித்துள்ளது.